மிக மிக சிறப்பான மாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். இது ரபியுல் அவ்வல் மாதம். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம். ரபியுல் பன்னிரெண்டில் தான் திங்கட்கிழமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு மாதத்தில் அமர்ந்திருக்கிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா வீட்லேயுமே அதிகமான முறையில் சலவாத் ஓதுவாங்க. எல்லா ஊர்லேயும் சில ஊரில் என்ன செய்வாங்க சொன்னால் பன் பன்னெண்டு நாள் பயான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறை குறித்து எங்கள் ஊர்லேயும் மக்ரிப் டு இஷா வரையிலையும் பல ஊர்லேருந்து உலமாக்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி அவங்களுடைய வாழ்க்கை வரலாறை சொல்லி தந்துட்டுருக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த ஊரில் அதிகமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலுடைய இஷ்கின் காரணமாக, அன்பின் காரணமாக மௌலுது ஓதி கொண்டிருக்கிறார்கள். இப்போ நாம் இந்த அமல் இந்த இதில் செய்ய வேண்டிய சிறப்பான அமல் என்னன்னு சொன்னால், எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களால் சலாத்து ஓத முடியுமோ அவ்வளவுக்கு ஓதுங்க. சலாத்து ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை அல்லாட்ட அதிகமாக கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் தாலா அதாவது உங்களுக்கு கொடுப்பான். ஏன்னா சலவாத்துடைய சிறப்பு என்னென்னு சொன்னால், நபிசா சொன்னாங்க, நாம் நபிசுல்லாஸ்லம் மீது ஒரு தடவை சலாத் சொன்னால் அல்லாஹ் நம்ம மீது பத்து தடவை சலாத் சொல்கின்றான். இவ்வளோ பெரிய பாக்கியம். சல்லல்லாஹு அலைஹி சல்லா அலைஹி வஸல்லம் இதான் சலவாத். இப்படி சொன்னால் அல்லாஹ் நம் மீது பத்து ரஹமத்தை இறக்குகின்றான். அல்லாஹ் அக்பர். இப்போ நூறு தடவை சொன்னால் ஆயிரம் ரஹமத்து இறங்கிறது. ஆயிரம் தடவை சொன்னால் ஒரு லட்சம் ரஹமத்து இறங்கிறது. பத்தாயிரம் தடவை பத்தாயிரம் தடவை சொன்னால் ஒரு லட்சம் ரஹமத்து இறங்கிறது. அப்போது அல்லாஹ்வுடைய ரஹமத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு சிறந்த ஒரு வழி என்ன சொன்னால் இது சலவாத் ஓதுறது. அது இந்த மாதத்தில் இந்த மாதத்தில் நம்ம எவ்வளோ எவ்வளோ ஓதுறோமோ அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தி வைக்கப்படுகிறது. ஏன்னு சொன்னால் நம்ம சலாத்து ஓத ஓத ஒரு மலக்கு என்ன செய்யறான்னு சொன்னால் இதுக்குன்னே நியமிக்கப்பட்ட மலக்குகள் அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தி வைக்கின்றார்கள். அது நபி ஸல்லல்லாஹு அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொன்னோம்னா அதை சலா அந்த சலாமை எத்தி வைக்கிறார்கள். சரியா? நம்ம இங்கிருந்து சொல்லலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் சொன்னாலும் அந்த சலாமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தி வைக்கிறார்கள். நான் பார்த்துருக்கோம் பைத்துல எல்லாம் அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாமு ஹபீப் அல்லாஹ்னு சொல்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் சில மலக்கிலேருந்து எத்தி வைக்கிறாங்க. அவங்க முதல்ல அங்கேருந்து நமக்காக கிடைக்கிது. அல்ஹம்துலில்லாஹ். அது அன்புக்குரியவர்களே, இந்த அல்லாஹ் தாலா வந்து எந்த அமலையும் செய்ய வேண்டிய தேவையில்லை. அவன் சொல்கிறான், இன்னல்லாஹ் மலாய்க்கத்தை சொல்லணும் நபி, அல்லாஹ் மலக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாத்து ஓதுறாங்க, நீங்களும் சலாத்து நல்லா சொல்லுகின்றான். ஆகவே சலவாத் என்ன சலாத்து ஓதுறது? எந்த சலாத்தும் ஓதிக்கலாம். ரொம்ப எளிமையான சலவாத் நம்ம சொல்லக்கூடியது சல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது இன்னும் அதிகமாகனு சொன்னால் சல்லல்லாஹு அலா ஹபீபி முஹம்மதின் வ ஆலி வ சஹபி பாரிக் வஸல்லம். சல்லல்லாஹு அலா ஹபீபி, யா அல்லாஹ்வுடைய ஹபீபான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாத்து சாந்தி சமாதானம் உண்டாகட்டும் சொல்லக்கூடிய இந்த இந்த சலவாத். இந்த சலவாத் இருக்குது அல்லாஹ் ஸல்லி அலா சையிதினா முஹம்மது நபியில் உம்மி வ அலா ஆலி பாரிக் வஸல்லம், உம்மி சலவாத். இந்த மூணில் எது ஓதுமோ உங்களுக்கு சிறப்பு.
சரிங்களா? மற்றபடி ச தருதேஷ தருத இப்ராஹிம் சொல்லக்கூடிய சலவாத், நம்ம தொழுகையில் ஓதக்கூடிய சலவாத், இதை நீங்கள் வந்து காலை மாலை ஒரு நூறு தடவை ஓதிட்டு வந்து துவா செஞ்சீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக கபூலாகும். ஆகவே நீங்கள் இப்போது ஒரு ஒரு இடத்துல சலாத்து ஓத உட்காந்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு, உதாரணமாக ஒரு ஆயிரம் சலாத்து ஓதி நியத்து வச்சுட்டு சலாத்து ஓதி முடித்த பிரகாரம் முடித்த பிறகு உடனே ஆயிரம் எல்லாரும் துவா செய்யுங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சிறப்பு இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் இந்த பன்னெண்டு நாளில் நம்ம வந்து வாய்ப்பு இருந்துச்சுன்னா ஒரு லட்சம் செலவாத்து ஒரு நியத்து வச்சு ஓதணும்னு சொன்னோம்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய தேவைகளை நிய நியத்து வச்சு ஓதும்போது அதுக்கு நிறைவேற்றி கொடுக்கும் அல்லாஹ் தஆலா. ஆகவே மிக சிறந்த இந்த மாதத்தை, இந்த நாள், இந்த பன்னெண்டு நாள், இந்த எப்போதுமே சலாத்து ஓதணும். இது பன்னெண்டு நாள் ரொம்ப சிறப்பான நாள். எப்படி ரமலான் வந்து நோன்பு வைப்புக்கு சிறப்பான நாளோ அதே மாதிரி சல சலவாத்து ஓதுவதற்கு சிறப்பான நாள் நபி ஸல்லல்லாஹு பிறந்த இந்த பன்னெண்டு நாள். அதனால் இதை வந்து எல்லாரும் கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்களும் என்ன செய்ய சொன்னால் பயன்படுத்திக்கணும். அதே சமயத்தில் இந்த செலவாத்தை உங்கள் வாழ்க்கை முழுவதும் எப்போ ஓதலாம். இன்றைக்கி இதை பயன்படுத்தின்னு சொன்னால் அதே மாதிரி குறைஞ்சபட்சம் எனக்கு தெரிஞ்சு காலை மாலை ஆயிரம் தடவை ஓதிட்டே வாங்க செலவாத்து. அது குறைஞ்சபட்சம். கூடுதல் வந்து மூவாயிரம் ஒரு ஆளாக இருக்கிறாங்க. காலை மூவாயிரம், சாயந்தரம் மூவாயிரம், குறைஞ்சபட்சம் ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் எல்லா சிறப்பும் கிடச்சிரும். ஓதிட்டு துவா செய்யுங்க. துவா செய்யறதுக்கு முன்பாக லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் பதினொரு தடவை ஓதிட்டு துவா செய்யுங்க. ஏன்னா நிமிஷம் சொல்லியிருக்காங்க, யார் ஒருவர் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஓதிட்டு துவா செய்கிறாங்களோ அதை நல்லா கபூல் செய்வதாக சொல்லியிருக்கிறாங்க. நிமிஷா சொன்ன சொன்னதன் காரணமாக நீ சலாத்தெல்லாம் ஓதி முடிச்சுட்டு லா இலாஹ இல்லா அன்த பதினொரு தடவை ஓதிட்டு துவா செய்யுங்க, அல்லாஹ் கபூல் செய்வான். ஆகவே இப்படியாக நாம் துவாவிலும் சலவாத்திலும் நம்முடைய வாழ்க்கையை அமைச்சிட்டோம்னு சொன்னோம்னா அது இம்மை மறுமைக்கு வெற்றி. ஏன்னா ஒரு தடவை ஒரு சஹாபி கேட்குறாங்க, யார் சொல்லலாம், நான் வந்து தஹஜ்ஜத் நேரத்தில் மூன்றில் ஒரு பங்கு சலாத்து ஓதமான்னு கேட்கும்போது இன்னும் அதிகப்பட்டுனா அவங்க நல்லது அப்படிங்கிறாங்க. யார் சொல்லலாம் பகுதி ஓதட்டுமான்னு கேட்கும்போது இன்னும் அதிக அதிகப்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. யாரை சொல்லலாம் முழுமையாகவே நான் சலாத்து ஓதுறேன் அப்படிங்கிறாங்க. நிமிஷம் சொன்னாங்க, அது உன்னுடைய இம்மை மறுமை வெற்றிக்கு காரணம் அமையும் அப்படின்ட்டாங்க. அது அப்படிப்பட்ட உயர்ந்த சலவாத்தை அதிகம் அதிகமாக ஓதுவோம். அது மாத்திரம் இல்லாமல் சலவாத்தும் ஓதணும். இஸ்லா அல்லாஹ் சொன்ன கட்டளை நம்முடைய வாழ்க்கை எடுத்து நடக்கணும். அஞ்சு நேரம் தொழுகையை அந்த நேரம் தொழுகணும். இப்போ இந்த இதுலேயே நீங்கள் பழகிக்கிறணும். நபிசுல்லாசம் சொன்ன விஷயங்கள் அதெல்லாம் சொர்க்கத்துக்கு கொண்டு போகும். எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத சொர்க்கம் அல்லாஹ் படைச்சு வச்சிருக்கின்றான். ஹூரியன்களை எழுபது ஹூரியன்களை வைத்திருக்கின்றான். அந்த ஹூரியன்களை பார்த்தோன்னு சொன்னால் அவங்க இதயம் அப்படின்னு செய்வாங்க அப்படியே தெரியும். அந்த அளவுக்கு அவங்க வந்து வெளி வெண்மையானவர்கள். சரிங்களா? அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட எந்த மனிதன் வயிற்றிலும் படைக்காத கூன் என்ற சொல்லை கொண்டு படைக்கப்பட்டவர்கள். அப்படிப்பட்ட ஹூரியன்களை பிள்ளை வைத்திருக்கிறான் நமக்கு ஹிதமத் செய்வதற்காக வேண்டி. ஆகவே அன்புக்கு இதை அடைவதற்கு நாம் என்ன செய்யணும் சொன்னால் அல்லாஹ் சொன்னபடி அவன் வாழ்க்கையை அடைத்துக் கொள்ள வேண்டும். சொர்க்கம் மிகப்பெரிய சொர்க்கத்தை வைத்திருக்கின்றான். சொர்க்கம் நம்ம உலகத்தை உலகத்தை போல, அதாவது மறுமையிலே ரொம்ப கடைசியாக உள்ள சொர்க்கம் என்ன தெரியுமா? உலகத்தை போல பத்து மடங்கு தான். அப்போது இதுதான் கடைசியாக உள்ளது. இதுக்கு மேலே எப்படி எவ்வளோ பெரிய சொர்க்கம் இருக்கிறது. அடைந்து கொள்வதற்கு நம்ம அமல் செய்யணும். ஆகவே என்ன செய்யணும், அஞ்சு நேரம் தொழுகை அந்த நேரம் தொழுங்க, சுன்னத்தால் நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுங்க, தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹா அப்படின்னு தொழ முயற்சி பண்ணுங்க, காலை மாலை தஸ்பீஹாத்துகளை ஓதுங்க. சுப்ஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக ஆலமீன். சலவாத் சல்லா சல்லா இது போல் குறைஞ்சபட்சம் நூறு நூறு தடவை ஒதுக்கிங்க. அது மாத்திரம் இல்லாமல் கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோர் செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்யுங்க. இது ஒற்றார் ஒன்று அண்டை வீட்டுக்கு செய்ய கடமையை சரியாக செய்யுங்க. இது நன்மை. அது மாதிரி தீமையை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். புறம் பேசுகிறது, திட்டுறது, மற்றவரை அடிக்கிறது, மற்றவருடைய உரிமைகளை பறிக்கிறது, அது மாத்திரம் இல்லாமல் பொய் பேசுகிறது, விபச்சாரம் செய்கிறது, கொலை, கொள்ளை, தற்கொலை, வட்டி வாங்குறது, சூதாடுறது, செய்வினை செய்கிறது, இதுபோல் பாவங்களை புரிந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களுடைய நன்மையை வந்து இல்லாமாக்கிரும். இல்லைன்னா உங்களை யாருக்காவது நீங்கள் துன்பம் செஞ்சீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு நன்மை போய் சேர்ந்துடும், கஷ்டமே இல்லாமல் ஈஸியாக அடைஞ்சிட்டு போயிடுவாங்க. ஆகவே அதனால் நன்மையை செய்யுங்க, தீமையை தவிர்த்து கொள்ளுங்கள். நம்முடைய துவா கபலா இருக்குது. இன்னொரு விஷயம் நபி சொல்லி கொடுத்துருக்காங்க, நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டிருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும், அதுக்கப்புறம் துவா செய்யுங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்போது நன்மை ஏவி தீமை தடுத்தா அல்லாஹ்வுடைய வேதனை விட்டு தவிர்ப்ப பாதுகாத்துக் கொள்ளலாம், நம்முடைய துவாவும் கபூலாம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் நம்ம என்ன செய்யணும்? இது நன்மை ஏவி தீமையை தடுக்க விஷயத்தை செய்யணும். அப்போ எப்படி செய்கிறது? இப்போ இந்த வீடியோவில் நம்ம நன்மை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய விஷயம் சொல்லியிருக்கோம். இதை நீங்கள் ஷேர் செய்யுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஷேர் செய்யுங்க. அப்படி ஷேர் செய்ய குடும்பத்தில் அதெல்லாம் இதை கொண்டு யாரெல்லாம் அமல் செய்கிறாங்களோ அந்த நன்மை உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும், அவங்களுடைய துவாவும் உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். இது பெரிய பாக்கியம். அவை அல்லா எல்லாம் வல்ல அல்லாஹ் இமயமலை வெற்றி பெற்ற என்னை உங்களாக்குவானாக. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க புதுசாக வந்தவங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.